அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். பண கஷ்டமே மன கஷ்டம். பணம் இருந்தால் உலகில் சுகமாக வாழலாம். பணத்தை கையாளும் முறை சரியில்லாமல் பணம் நம்ம விட்டு போகுது. முதல்ல அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பல் விளக்காம முகங்களும் பணம் யார்ட்டையும் கொடுக்கக்கூடாது. நாலு பேர் பார்க்க எண்ணக்கூடாது. நகை வைக்கும் இடத்தையோ பணம் வைக்கும் யாரும் காட்டக்கூடாது. கணவன் மனைவி உடல் தேகம் செய்து குளிக்காமல் பணத்தை எடுத்து யாரும் கொடுக்கக்கூடாது. என்ன கையோட பணத்தை கொடுக்கக்கூடாது. பெட்டுக்கு அடியே பணத்தை வைக்கக்கூடாது. தலவான் கடியில் வைக்கக்கூடாது. பணத்தை பாக்கெட்டில் வச்சு தூங்கக்கூடாது. பிட் பாக்கெட்டில் வச்சு தூங்கக்கூடாது. பணத்தை சட்டப்பாக்கெட் வச்சு தொங்க விடுவாங்க, தொங்கக்கூடாது. கையில் எழுதுனா கடன் வந்துடும். இவ்வளோ விஷயம் இருக்குது பணத்தை கையாளும் முறை. எந்த நாளில் எந்த நேரத்தில் கடன் வாங்கினா கடனை கட்டலாம். எந்த நாளில் எந்த நேரத்தில் வட்டிகளை சீக்கிரம் அசைய கட்டலாம். பணத்தை கொடுக்கக்கூடிய தெய்வத்தில் ஞான லட்சுமி தான் பெஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அந்த மகாலட்சுமி, அந்த ஞானலட்சுமிக்கு மேலே ஞானலட்சுமி. ஞானலட்சுமி அருளை பெற ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஞானலட்சுமி வழிபாடு கற்றுத்தரவு கரு குருசக்தி மையத்தில் சகல சௌபாக்கியம் பெறுக.